அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் ஸ்பெஷல் என்னான்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு urundai Kulambu, கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் சாதம், தயிர். நீங்கள் பருப்பு urundai Kulambu செய்யும்போது வெங்காயம், சோம்பு, பச்சை மிளகாயை நல்லா நறுக்கி போட்டுருங்க. நல்லா கடிபடுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு போட்டிருக்கனால கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அந்த வாசனை. அதை போட்டு செஞ்சுக்கோங்க. பருப்பு urundai Kulambu சூப்பராக இருக்கும். என் பையன், ஏம்மா எப்பயும் ஒரே மாதிரி உருண்டையாக போடுறீங்களே, இந்த வட்டம் பக்கோடா மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்லம்மா, ஒரு ட்ரை பண்ணி பாருங்கம்மான்னு சொல்லி என் பையன் சொன்னான், பெரிய பையன். சரி வாடா உன் ஆசையை நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கிள்ளி கிள்ளி போட்டு செஞ்சு பார்த்தேங்க. அதுவும் நல்லா பக்கோடா குழம்பு மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. இதை வந்து எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. தோசை, இட்லி, சாதம். நான் இந்த முருங்கைக்கீரையோட இந்த உருண்டையை கடித்து அந்த சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. அது அந்த பச்சை மிளகா கடிபடுறப்ப இருக்கிற டேஸ்ட்டு, அதை வந்து சாப்பிட்டு பார்க்குறப்ப தாங்க அதோட ஃபீல் வந்து கண்டிப்பாக புரியும். எனக்கு நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்கள் நீங்களும் ஒரு முறை என்னைய மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். கடிபடுறப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வைகாசி மாதம் வந்தாலே காய் விலையெல்லாம் படு விலையாக விற்கிதுங்க. அதனால் ஒரு நாள் பருப்பு urundai Kulambu, ஒரு நாள் பயறு குழம்பு, அப்படி மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கிறலாங்க. சாம்பார் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி வைக்கிறப்ப நம்மளுக்கு வந்து பட்ஜெட்டில் கையும் கடிக்காதுங்க, கரெக்டாக இருக்கும். குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்ட ஃபீலும் இருக்கும், ஒரு பொரியலை வச்ச ஃபீல் இருக்கும். அது முருங்கை மரம், பாவக்காய் அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளேயே நீங்கள் தோட்டத்தில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் பறித்து குழம்பு வச்சுக்கலாம், பொரியல் பண்ணிக்கலாம். நான் அப்படி தாங்க பக்கத்தில் எல்லாமே போட்டு வச்சுக்கிருவேன். பொரியல் பண்ணுறதுக்காண்டியே பாவக்காய், முருங்கைக்காய் எல்லாமே பக்கத்துலேயே மரத்தில் இருக்கனால நான் பிடுங்கி சமைச்சிக்கிருவேன். அது எனக்கு இன்னும் யூஸாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் எல்லா செடிகளையும் வளங்க, அதான் நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.